பிரபஞ்சத்தின் மூன்று மிகப்பெரிய சக்திகள், காலம், இடம், அணு, ஒரே ஒரு ஒலியில் முடிந்து விடுகின்றன. அந்த ஒலி ஓம். இது ஏதோ ஒரு மந்திரம் மட்டுமல்ல, அது பிரபஞ்சத்தின் ஆதிநாதம், நமது இருப்பின் அடிப்படை. இதை நீங்கள் உண்மையிலேயே புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நிகழ்வும் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வருவதை உணர்வீர்கள். இன்றைக்கு அந்த ஆழமான ரகசியத்தை உடைத்து பேசப் போகிறோம். இந்த ஒலி எப்படி நம் வாழ்க்கையை மாற்றும் என்பதை பற்றி தமிழ் விஸ்டம் டெய்லி மூலம் விரிவாக பார்ப்போம். பகுதி 1, காலமும் இடமும் மாயையின் திரைகள். நம்மை சுற்றியிருக்கும் எல்லாமே ஓயாமல் நகர்கிறது, மாறிக்கொண்டே இருக்கிறது. காலம் ஒருபோதும் நிற்பதில்லை, இடம் விரிந்து கொண்டே செல்கிறது. அணுக்கள் உள்ளும் புறமும் ஒரு முடிவில்லாத நடனத்தில் இருக்கின்றன. இந்த மூன்று சக்திகளும் நம்மை என்ன செய்கின்றன? அவை நம்மை ஒவ்வொரு நொடியும் ஒரு புதிய இடத்தில் நிறுத்தி, புதிய அனுபவங்களில் தள்ளி, புதிய எண்ணங்களை உருவாக்கி, பெரும்பாலும் நம்மை அறியாமையில் வைத்திருக்கின்றன. நாம் இந்த காலச்சக்கரத்திலும் இடத்தின் எல்லைகளிலும் அணுக்களின் மாயையிலும் சிக்கித் தவிக்கிறோம். ஆனால் ஆச்சரியமாக இந்த மூன்று பெரும் சக்திகளும் ஒரே ஒரு ஒலியில், ஒரு புள்ளியில் சங்கமித்து விடுகின்றன. அந்த ஒலிதான் ஓம். காலம், டைம். காலம் என்பது வெறும் கடிகார முட்கள் ஓடும் நேரம் மட்டுமல்ல. அது நிகழ்கிறது, நிகழ்ந்தது, நிகழப்போகிறது என்ற மூன்று வடிவங்களையும் ஒரே நொடியில் பார்க்கும் ஒரு பிரபஞ்ச பார்வை. நாம் இந்த காலத்தின் பிடியில் சிக்கி கடந்த காலத்தை நினைத்து வருந்துவது, எதிர்காலத்தை நினைத்து பயப்படுவது என நிகழ்காலத்தில் வாழ மறந்துவிடுகிறோம். இதுவே அறியாமை, மாயையின் ஒரு பெரும் பகுதி. உபநிடதங்கள் மிக அழகாக விளக்குகின்றன. அகாரம் என்பது நமது ஆழ்ந்த உறக்க நிலை, எந்த கனவுகளும் இல்லாத வெறுமை. உகாரம் என்பது கனவு நிலை, எண்ணங்களும் காட்சிகளும் உருவாகி மறையும். மகாரம் என்பது விழிப்பு நிலை, நாம் இந்த உலகை உணரும் நிலை. இவை மூன்றும் ஒன்றாக இணையும் நிலையே நமது நிஜமான அனுபவ நிலை. ஆனால் இவற்றை தாண்டிய ஒரு நான்காவது நிலை இருக்கிறது. அதுவே பரமநிலை, பிரம்ம நிலை. அதன் பெயர் ஓம். இந்த ஓம் என்ற ஒலியை நாம் உணரும்போது காலம் நம்மை ஓட்டுவதில்லை, நாமே காலத்தை உருவாக்கும் சக்தியாக மாறுகிறோம். நாம் காலத்தின் பிடியிலிருந்து விடுபடுகிறோம். இடம், ஸ்பேஸ். நாம் ஒவ்வொரு இடத்தையும் தனியாகத்தான் உணர்கிறோம். நான் இங்கே இருக்கிறேன், அங்கே போக வேண்டும் என்று நினைக்கிறோம். இந்த இங்கு மற்றும் அங்கு என்ற பிரிவு நமது மனதால் உருவாக்கப்படும் ஒரு மாயை. ஆனால் ஓம் என்ற ஒலி எங்கும் வியாபித்திருக்கும் ஒரு அதிர்வெண்.
அது ஒரு புள்ளியிலிருந்து விரிந்து மீண்டும் அதே புள்ளியில் முடிகிறது. அதனால் இடமும் நாமாகவே இருக்கிறது என்பதை நாம் உணர்கிறோம். இந்த உடல் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருந்தாலும் நமது உணர்வு பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்திருப்பதை உணர்வீர்கள். இதுவே காலம் இடம் இரண்டையும் வெல்லும் முதல் படி. பகுதி 2, அணுவின் ரகசியம். மாயையின் ஆதாரம் அணு என்பது மிகச் சிறியது, கண்ணுக்குத் தெரியாதது. ஆனால் அதன் உள்ளே ஒரு பிரபஞ்சமே அடங்கியிருக்கிறது. ஒவ்வொரு அணுவும் சூரியனைச் சுற்றும் கிரகங்கள் போல எதிர்மின் சக்தி கொண்ட எலக்ட்ரான்கள் ஒரு மையத்தைச் சுற்றி ஓயாமல் சுழன்று கொண்டே இருக்கின்றன. குவாண்டம் இயற்பியல் என்ன சொல்கிறது தெரியுமா? இந்த எலக்ட்ரான்கள் ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் இருக்க முடியும் என்று. இதை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் நாம் இன்னும் அறியாமையின் அவித்யா, அவிட்யா பிடியில் இருக்கிறோம் என்று அர்த்தம். இந்த அணுக்கள்தான் மாயையின் மாயா அடிப்படை. இந்த அணுக்கள்தான் நமது ஆன்மாவின் சிங்காசனம் போன்றவை. அவை ஆன்மீக வெளிச்சத்தை மறைத்து மனிதனை அவன் உண்மையான சுயத்தை அறியாத நிலைக்கு கொண்டு செல்கின்றன. இதனால் மனிதன் தனது உடல் மற்றும் மனதுடன் மட்டுமே தன்னை அடையாளம் காண்கிறான். ஆனால் இந்த அணுவும் கூட ஓம் என்ற ஆதி ஒலியிலிருந்துதான் உருவானது. ஆ என்பது அணுவின் உருவாகும் நிலை. உ என்பது அதன் இயக்கம், நிலை பெறும் நிலை. ம என்பது அதன் அழிவு நிலை. இந்த மூன்றும் சேர்ந்ததே அணுவின் முழு வாழ்க்கை சக்கரம். இந்த ஆன்மீக அணு சித்தா, சித்தா ஐந்து விதமான மின்சார ஆற்றல்களை, அதாவது பஞ்சபூத் தத்துவங்களை, பஞ்சா தாத்வா உருவாக்குகிறது. இந்த சித்தாவில் தனித்துவ உணர்வு, அதாவது அகங்காரா, அகங்காரா, ஈகோ உருவாகிறது. இந்த அகங்காரம்தான் நான் என்ற தனித்த உணர்வை உருவாக்கி நம்மை பிரபஞ்சத்துடன் இணைந்த பரம்பிரம்மத்தின் ஒரு பகுதி என்பதை உணரவிடாமல் தடுக்கிறது. இதுவே அணுவை வெல்லும் வழி. அதன் பின்னால் இருக்கும் ஓம் ஒலியையும் அதன் மூலம் வெளிப்படும் பரம்பிரம்மத்தையும் உணர்வது. பகுதி 3, ஆதிநாதம் ஓம், பரம்பிரம்மத்தின் வெளிப்பாடு. ஓம் என்பது வெறும் ஒரு மந்திரம் மட்டுமல்ல. அது பிரபஞ்சத்தின் அதிர்வெண். அது பரம்பிரம்மத்தின் நேரடி வெளிப்பாடு. பரம்பிரம்மம் என்பது எல்லாவற்றுக்கும் மேலுள்ள பரமாத்மா, பரமார்த்தம். அது எல்லா உருவங்களுக்கும் அப்பாற்பட்டது, எல்லா விஷயங்களுக்கும் காரணமான பரம உண்மை. இந்த பரம்பிரம்மத்தின் அதிசயமான ஒலி, அதன் அதிர்வெண் மற்றும் வெளிப்பாடுதான் ஓம். நாம் ஓம் என்று உச்சரிக்கும் போது நமது மூளையின் அலைகள் 7.83 ஹெர்ட்ஸ் என்ற ஸ்கமேன் அதிர்வெண்ணுடன் ஒத்துப்போகின்றன. இது பூமியின் இயற்கை அதிர்வெண். அதனால் நாம் உடனே ஒரு ஆழ்ந்த அமைதியை உணர்கிறோம். நமது உடல், மனம், ஆன்மா அனைத்தும் பிரபஞ்சத்துடன் இணைகின்றன.
ஓம் என்பது மூன்று ஒலிகளின் கலவை. அ, உ, அம். அ என்பது படைப்பு, பிரம்மாண்டமான பிரபஞ்சம் உருவாவது. உ என்பது காத்தல், படைக்கப்பட்டவற்றை விஷ்ணு போல நிலைநிறுத்துவது. ம என்பது அழித்தல், சிவனைப் போல பழையவற்றை அழித்து புதியவற்றுக்கு வழிவகுப்பது. இந்த மூன்றும் ஒன்றாக இணைந்ததே நான்காவது நிலை. அதுவே பரமநிலை, பிரம்ம நிலை. ஓம் என்பது இந்த முப்பரிமாண படைப்பையும் அதையும் தாண்டிய நான்காவது நிலையையும் குறிக்கிறது. இந்த ஆழமான உண்மையை நாம் உணர்ந்தால் நாம் ஒவ்வொரு மூச்சிலும் படைப்பு கடவுளாகவே இருக்கிறோம் என்பதை உணர்வீர்கள். பகுதி 4, ஞானம் மற்றும் தீர்வு. ஆன்மீக விடுதலைக்கான பாதை. இந்த நான்கு சக்திகளையும் காலம், இடம், அணு, ஓம் வெல்ல ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அவை அனைத்தும் ஒன்றாகவே இருப்பதை உணர்வது. இந்த நான்கு தோற்றங்களும் ஒரே பரம்பிரம்மத்தின் பல்வேறு வெளிப்பாடுகள் மட்டுமே. இந்த உண்மையை உணரும் நொடி நாம் அறியாமையின் திரையை உடைக்கிறோம். இந்த அறியாமையை உடைக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் ஒரு 5 நிமிடம் அமைதியான இடத்தில் அமர்ந்து மூடிய கண்களுடன் ஓம் என்று மெதுவாக உச்சரிக்கவும். மூச்சு உள்ளே போகும்போது ஓ என்று உணருங்கள். வெளியே வரும்போது ம் என்று உணருங்கள். இந்த பயிற்சியை நீங்கள் செய்யும்போது காலம் அதன் பிடியை விடுகிறது. இடத்தின் எல்லைகள் மறைகின்றன. அணு நம் கட்டுப்பாட்டுக்குள் வருகிறது. இதுவே ஞானம். இந்த பயிற்சியை நீங்கள் 21 நாள்கள் தொடர்ந்து செய்தால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான மாற்றம் நிகழ்வதை காண்பீர்கள். உங்கள் உள் உணர்வு சக்தி வாய்ந்ததாக மாறும். அப்போது நீங்கள் வெறும் ஒரு மனிதராக இல்லாமல் படைப்பு கடவுளாகவே மாறுகிறீர்கள். நீங்கள் பிரபஞ்சத்தின் ஒரு அங்கமாக மட்டுமல்லாமல் பிரபஞ்சத்தையே உருவாக்கும் சக்தியாக உணர்வீர்கள். இதுவே பரம உண்மை. காலம் நம்மை ஓட்டுகிறது என்று நினைத்துக் கொண்டிருந்தோம். உண்மையில் நாம் தான் காலத்தை உருவாக்குகிறோம். இடம் நம்மை பிரிக்கிறது என்று நினைத்தோம். உண்மையில் நாம் தான் இடத்தை உருவாக்குகிறோம். அணு நம்மை மறைக்கிறது என்று நினைத்தோம். உண்மையில் நாம் தான் அந்த அணுவை இயக்குகிறோம். இந்த ஆழமான உண்மையை உணரும் நொடி ஓம் என்ற ஒலி நம்முள், நமது ஆத்மாவின் ஆழத்தில் ஒலிக்கத் தொடங்குகிறது. அந்த ஒலி நம்மை அறியாமையிலிருந்து விடுவிக்கிறது, மாயையின் பிடியிலிருந்து நம்மை மீட்கிறது. இன்று நீங்கள் கேட்ட இந்த ஞானத்தை பயன்படுத்தி 5 நிமிடம் ஓம் என்று உச்சரித்துப் பாருங்கள். உங்கள் அனுபவத்தை இந்த வீடியோவின் கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள். உங்கள் கருத்துக்கள் மற்றவர்களுக்கும் உத்வேகம் அளிக்கும். இது போன்ற மேலும் பல வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம் என்ற ஒற்றை சொல்லில் மறைந்திருக்கும் பிரபஞ்ச ரகசியம் இனி உங்களுக்குள், உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலும் ஒலிக்கட்டும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.